ஹாய், உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி உப்பு கரை வந்து பாத்ரூமில் நிறைய படிஞ்சிருக்கு அப்படின்னா நான் சொல்கிற இந்த டிப்ஸ் வந்து யூஸ் பண்ணுங்கள். வீட்டில் இருக்க திங்ஸ் மட்டுமே வச்சு நம்ம எப்படி வந்து இதை ரிமூவ் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த உப்பு கரை வந்து முக்கியமாக பைப் கிட்ட, அந்த toilet டை பின்னாடிலாம் வந்து நமக்கு நிறைய இருக்கும். முக்கியமாக கீழே இருக்க இடத்துல தான் வந்து நிறைய சுற்றி இருக்கும். இதை வந்து நம்ம இந்த மாதிரி வந்து சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். புது டைல்ஸ் மாதிரி ஆகிடும். இதுக்கு வந்து நம்ம வந்து வெறும் 15 ரூபாய் தான் செலவழிக்க போகிறோம். இல்லை அப்படின்னா இந்த மற்ற திங்ஸ் எல்லாமே உங்கள் வீட்டிலேயே இருக்கும். இல்லைன்னா இதுக்கு வந்து 15 ரூபாய்க்கு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். 10 ரூபாய் தயிர் வாங்க போகிறோம், 5 ரூபாய்க்கு சீயக்காய் வாங்க போகிறோம், 1 ரூபாய்க்கு ஷாம்பு வாங்க போகிறோம். வீட்டில் இது எல்லாமே இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சீயக்காய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு packet 1 rupee shampoo packet use பண்ணிக்கோங்க. நான் வந்து எந்த ஷாம்பு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், எந்த சீயக்காய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் நல்ல புளிச்ச தயிர் எடுத்துக்கோங்க. புளிச்ச தயிர்னால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இல்லை அப்படின்னா நார்மல் தயிர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், எந்த ப்ராப்ளமும் இல்லை. எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மூணுமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். சீயக்காய், ஷாம்பு அண்ட் தயிர் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருக்கேங்க. இது மூணுமே வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து ஆச்சரியப்படுவீங்க. உப்பு கரை கீழே இருக்க டைல்ஸ், பாத்ரூமில் கீழே இருக்க டைல்ஸு கூட இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கீழே இருக்க டைல்ஸ் கூட யூஸ் பண்ணிட்டு ப்ரெஷ் வச்சு தேய்ச்சிங்க அப்படின்னாலே போதும். இந்த மாதிரி நல்லா அடித்து எடுத்துகிட்டு அதை வந்து ஒரு ஸ்க்ரப்பரை வச்சு யூஸ் பண்ணிங்க. நான் 10 ரூபாய்க்கு புது ஸ்க்ரப்பர் வாங்கியிருந்தேன். நீங்கள் ஓல்டு ஸ்க்ரப்பர் இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கம்பினார் வச்சு தேய்க்கும் போது உப்பு கரையெல்லாம் சூப்பராக இருந்த இடம் தெரியாமல் காணாம போயிடுதுங்க. இந்த மாதிரி என்கிட்ட ஒரு க்ளவுஸ் யூஸ், என்கிட்ட க்ளவுஸ் இல்லாதனால நான் வந்து பிளாஸ்டிக் கவரே யூஸ் பண்ணி வந்து நல்லா நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். எல்லார் வீட்லேயுமே க்ளவுஸ் இருக்காது இல்லையா, பட் எல்லார் வீட்லேயுமே பிளாஸ்டிக் கவர் இருக்கும். அந்த பிளாஸ்டிக் கவர் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சு சிம்பிளாக எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு தாங்க நம்ம யோசிக்கணும். இதுக்காக புதுசாக வந்து நம்ம எதையுமே பர்ச்சேஸ் பண்ண தேவையில்லை. நம்ம சிம்பிளாக இந்த மாதிரி வீட்டில் இருக்க திங்ஸையும் வச்சு நல்லா இந்த மாதிரி நல்லா அழுத்தி தேய்ச்சி விட்டுருங்க. அந்த உப்பு கரை இருக்க இடத்துலலாம் இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிடுங்க. இது வந்து நான் ஒரு 1 ஹவர் வந்து ஊற விட்டுட்டேங்க. நீங்கள் ஒரு 1/2 அன் ஹவர் கூட ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த சீயக்காய் மட்டும் நல்லா தேய்ச்சி கொள்ளும்போது நல்லா நுர வருது. நான் வந்து அந்த வாஷ் பண்ணுற வீடியோவை எடுக்கல, என் பையன் எந்திரிச்சிட்டான் அதுக்குள்ளே, அதனால் அதை எடுக்க முடியல. இந்த மாதிரி உங்களுக்கு சூப்பராக வரும். நீங்கள் க்ளீன் பண்ணும்போதே நல்லா நுர வரும். ஏன்னா நம்ம ஷாம்பு சீயக்காய்லாம் போட்டிருக்கனால நல்லா நுர வரும். நல்லா தண்ணி தெளித்து விட்டு நல்லா வாஷ் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி புது டைல்ஸ் மாதிரி உங்களுக்கு கிடச்சிரும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.